இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ட்ராப் முடிச்சு வந்தேன் நான். இப்போ அந்த சாக்குக்குள்ளே ஒருத்தர் இருக்கார். ஆனால் அது யாருன்னு தெரில. அவங்க இருக்கவங்களா? இந்த பாருங்க, அந்த எட்டத்தில் ஒருத்தர் வராரு பார்த்தீங்களா, அவரான்னு தெரில. வாங்க என்னன்னு பார்ப்போம். ஒரு பெரிய வயசான ஒருத்தர் இருந்தார், அவர் தானான்னு தெரியலங்க. ஸோ என்னன்னு தெரியல. பாருங்க, நம்ம அவர் திட்டுறாரு. ஐயோ, வம்பாடா போச்சு நமக்கு. டேய், அந்த பெரியவரை நான் பார்த்ததுல நான் என்ன நினச்சேன் பார்த்தீங்க அப்படின்னா, என்னன்னா யாரோ ஒருத்தர் படுத்திருக்காங்களே, சரி என்னன்னு கேட்கலான்னு தான் நான் போனேன். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வண்டியை கை போட்டு என்னை ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ, நம்ம தனியாக வேற மாட்டியிருக்கோம், என்ன ஒன்று ஆயிடுச்சு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற ஒரு காரணத்தில் தான் நான் வண்டி எடுத்து நான் வந்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் தனியாக இருந்துக்கும்போது சரி ஒரு பெரியவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் போய் மாட்டிக்காதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா அவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கிறது நமக்கு தெரியாது, சரிங்களா? இது ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான், ஓகேங்களா? எனக்கே ரொம்ப பயமாகி போச்சு. ஓகே, நான் என்ன சொல்கிறேன், பார்த்து கவனமாக நைட்டில் வண்டி ஓட்டுங்க. ஓகே, பாய்.